أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. உஸ்வத்துன் ஹஸனா இஸ்லாமிய மகளிர் கல்லூரியில் பேராசிரியராக பணிபுரியக்கூடிய ஆலிமா முர்ஷிதா உங்களுடன் ஐந்து நிமிட மதரசாவிலிருந்து ஒரு சிறிய தகவலை பகிர்ந்து கொள்கிறேன். ஆரம்பமாக இஸ்லாமிய வரலாறு. மதீனா முனவ்வரா. நூஹ் நபி அவர்களின் காலத்தில் ஏற்பட்ட வெள்ள பிரளயத்திற்கு பிறகு அவர்களின் கொள்ளுப்பேரன் இல்மாக் இப்னு அர்ஃபக்ஷத் இப்னு ஷாம் இப்னு நூஹ் என்பவர் யமனில் குடியேறினார். அல்லாஹ் தாலா இவருக்கு இல்ஹாமின் மூலம் அரபி மொழியை தந்தான். பிறகு இவரின் பிள்ளைகள் அரபி பேசலானார்கள். இவரின் சந்ததியினர் அரபு பகுதியின் நாலாபுறமும் பரவினர். இவ்வாறாக அரபு தீபகற்பம் முழுவதும் அரபி பொதுவான ஒரு மொழியானது. இக்காலகட்டத்தில் மதினா என்ற ஊர் உருவானது. இம்லாக்குடைய சந்ததியில் துஃபா என்ற ஒரு அரசர் தோன்றினார். இவர் தமது காலத்தின் யூத அறிஞர்கள் மூலம் இறுதி நபியின் சிறப்பை பற்றியும் அவர்கள் யஸ்ரிப் மதினா வருவது பற்றியும் கேள்விப்பட்டிருந்தார். எனவே அரசர் துஃபா யஸ்ரிப் நகரில் ஒரு வீட்டை கட்டி அதை ஒரு அறிஞரிடம் ஒப்படைத்து, இறுதி நபி வருகையின் போது இந்த வீட்டையும் எனது கடிதத்தையும் அவர்களுக்கு வழங்கிடுமாறு சாசனம் எழுதி கொடுத்தார். மேலும் அந்த காலம் வரும் வரை தாங்கள் உயிருடன் இல்லாதிருந்தால் இறப்பதற்கு முன்னரே தங்களின் பிள்ளைகளுக்கு இந்த விஷயத்தை அறிவுறுத்தவும் என்பதாகவும் கூறியிருந்தார். அரசரின் சாசனத்தை பெற்றுக்கொண்ட அறிஞரின் வம்சாவளியில் தோன்றியவர்தாம் அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவரின் வீட்டில் எதிரேதான் அன்னலாரின் ஒட்டகம் நின்றது. அன்னலாருக்கு அரசர் வழங்கியிருந்த கடிதத்தில் நபி அவர்களை நேசிப்பதாகவும் அன்னாரை ஈமான் கொள்வதாகவும் தங்களை தரிசிக்க ஆவலுடன் இருப்பதாகவும் குறிப்பிட்டிருந்தார். அன்னலாரின் ஹிஜ்ரத்துக்கு பிறகு யஸ்ரிப் என்ற பெயர் மாறி மதினத்துர் ரசூல், அதாவது தூதரின் பட்டணம் என்றானது. இரண்டாவதாக அன்னலாரின் அற்புதம், பார்வை மீளுதல். ஹபீப் இப்னு அபி ஃபதீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெரிவித்ததாவது: எனது தந்தையின் கண்கள் பழுதடைந்து அவர்களால் எதையும் காண முடியாத அளவுக்கு பார்வையற்று இருந்தார்கள். எனவே அன்னலாரை காண விரும்பிய என் தந்தை என்னை தம்முடன் அழைத்து கொண்டு நபிகளாரின் திருச்சமூகத்திற்கு வந்தார்கள். எங்களை பார்த்ததும் அன்னலார், இவருக்கு என்ன ஆனது என்றார்கள்.
இப்போது எனது தந்தையார் எனது ஒட்டகத்திற்கு எண்ணெய் தேய்த்து கொண்டிருந்த போது ஒரு பாம்பு முட்டையை மிதித்து விட்டேன். அப்போதிலிருந்து எனது பார்வை இப்படியாகிவிட்டது என்றார்கள். உடனே நபிகளார் ஓதி ஊதினார்கள். அப்போதே பார்வை தெரிய ஆரம்பித்தது. அதன் பிறகு எண்பது வயதிலும் என் தந்தையார் ஊசியில் நூல் கோர்ப்பதை நான் கண்டிருக்கின்றேன். மூன்றாவதாக ஒரு ஃபர்லை பற்றி தொழுகையை விடுவதன் பாதிப்பு. எவருக்கு ஒருவேளை தொழுகை விடுபடுமோ அது அவரின் குடும்பமும் சொத்துகளும் பறிபோனதற்கு ஒப்பதாகும் என நபியவர்கள் கூறினார்கள். நான்காவதாக ஒரு சுன்னத்தை பற்றி தீயோரின் தோழமையிலிருந்து தப்பிக்க துவா. தன்னையும் தன் பிள்ளைகளையும் தீயோரின் சகவாசத்திலிருந்து காத்திட இந்த துவாவை ஓதவும். ரப்பி நஜ்ஜினி வ அஹ்லி மிம்மா யஅமலூன். பொருள்: என் இரட்சகா, என்னையும் என் குடும்பத்தாரையும் இவர்களின் தீய காரியத்திலிருந்து காப்பாற்றுவாயாக. ஆமீன். ஐந்தாவதாக ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. இளமையை இறைவழியில் ஈடுபடுத்துதல். எவர் தனது இளமை பருவத்தை அல்லாஹ்வின் பாதையில் கழித்தாரோ அவருக்காக மறுமையில் ஒளிவட்டம் இருக்கும் என நபியவர்கள் கூறினார்கள். ஆறாவதாக ஒரு பாவத்தை பற்றி இறை தூதரின் கட்டளையை ஏற்காமை. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், எவர்கள் இறை தூதரின் கட்டளைக்கு மாறு செய்கிறார்களோ அவர்கள் தங்களை சோதனை பிடித்து கொள்வதையோ அல்லது தங்களை நோவினை தரும் வேதனை பிடித்து கொள்வதையோ அஞ்சிக் கொள்ளட்டும். ஏழாவதாக உலகத்தை பற்றி அழிவை தருபவை. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், குறை சொல்லி புறம் பேசி திரியும் ஒவ்வொரு நபருக்கும் கேடுதான். செல்வமே நிலையாக இருக்குமென எண்ணி பொருளை சேகரித்து எண்ணிக்கொண்டே இருக்கிறான். நிச்சயமாக தன் பொருள் தன்னை உலகில் என்றென்றும் நிலைத்திருக்க செய்யும் என்று அவன் எண்ணு எண்ணுகிறான். அப்படியல்ல, நிச்சயமாக அவன் ஹுத்தமாவில் எறியப்படுவான். எட்டாவதாக மறுமையை பற்றி மறுமையின் நற்பாக்கியவான் உண்மையான மனதுடன் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து எனது ஷஃபாத்துக்கு உரிமையுடையோரே மறுமை நாளில் மற்ற ஏனையோரை விட அதிக நற்பாக்கியசாலியாவார் என நபி அவர்கள் கூறினார்கள். ஒன்பதாவதாக நபி வழி மருத்துவம். ஜம்ஜம் தண்ணீரால் சிகிச்சை. பூமியில் மிக உயர்தரமான தண்ணீர் ஜம்ஜம் தண்ணீர் ஆகும். எல்லா நோய்க்கும் இது நிவாரணியாகும் என நபி அவர்கள் கூறினார்கள். பத்தாவதாக அண்ணலாரின் அறிவுரை. இடது கையால் உண்ண வேண்டாம். நீங்கள் இடது கையால் உண்ணவோ பருகவோ வேண்டாம். ஏனெனில் ஷைத்தான் இடது கையால் தான் உண்ணுகிறான் என நபி அவர்கள் கூறினார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.